Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக் கூட நம்ம தமன்னா வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம கார்த்திக்கோட எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கும் தமன்னாவும் மூணு படங்கள் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய முப்பத்தி மூணாவது வயசில் பையா படம் தாங்க. பையா படம் மூலமாக முதல் முதல்ல நம்ம கார்த்திக் கூட தமன்னா வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் லிங்குசாமி தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் வந்து சிவா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் கூட தமன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட நம்ம தமன்னா நடித்த படங்களை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம கார்த்திக்கினுடைய முப்பத்தி நாலாவது வயசில் சிறுத்தை படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் கூட தமன்னா ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் சிவா தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் டபுள் ரோல் நடிச்சுக்காப்புலங்க. என்ன ரோல் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி ரத்னவேல் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர்லையும், ரெண்டாவது ரோல் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ராஜா அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் கூட நம்ம தமன்னா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வித்யாசாகர் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் தோலா படம் தாங்க. தோலா படத்தில் நம்ம கார்த்திக்கும் தமன்னாவும் மூணாவது முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் வம்சி தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் வந்து சீனு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து கோபி சுந்தர் தாங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.